சார் வணக்கம். இந்த ரோடு வந்து sir Nelva village அணைக்கட்டு sir, ECR side sir இது. இது நம்ம மதுராந்தகம், அதுமாரி பவுஞ்சூர், படாளம் அந்த ரூட்டில் போகிற இடம் சார், வில்லேஜ் சார் இது. 5 ஏக்கர் இப்போ நம்ம பார்க்க போகிறது.
14 ரூபாய்க்கே வரல. 14 ரூபாய்க்கே வரல.
இதோ சார் ஒரு 30 அடி ப்ளஸ் இல்லை ஒரு 40 அடி மண் ரோடு மடிச்சிருக்கு சார். பட்டா லேண்டு தான். நல்ல ரெட் சாயில் மண் சார். தார் ரோட்லேருந்து ஒரு 30 ப்ளஸ் இல்லை ஒரு 40 அடி அந்த ரேஞ்சு தான் சார். ஃபீல்டு பாருங்கள், அவ்வளோதான். ஃபீல்டுக்கு வந்துட்டோம். தார் ரோட்லேருந்து ஃபீல்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள் சார், அவங்க நிற்கிறாங்களா அதான் சார் தார் ரோடு. அதுலேருந்து நம்ம மண் ரோடு. இந்த பனைமரத்துலேருந்து சார், பனைமரத்துலேருந்து வேப்ப மரம் அந்த ஃபீல்டு சார். அந்த ஃபீல்டு அப்படியே பாருங்கள் சார். அப்படியே வந்து தென்னை மரம் இருக்குல்ல சார், அது பேக்கில் ஒரு கழனி இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இந்த ஈபி கம்பம் லைனில் இந்த நெல் பயிர் வச்சுக்கலாம். அந்த பட்டை வந்து அப்படியே அந்த செட்டு ஒழுங்கு சார். மண் பாருங்கள் சார், நல்லா ரெட் சைடில் தர்பூசணி போட்டிருக்காங்க. போட்டு எடுத்துட்டாங்க முடிச்சுட்டு. இப்போ அடுத்தது உழவு ஓட்டிட்டு மறுபடியும் மீண்டும் வேறு எதனா விவசாயம் பண்ணுவோம் சார். புஞ்சை நிலம் தான், நல்லா ரெட் சாயில் மண் சார். கிணறு பாருங்கள் சார், நல்லா செட்டு கட்டியிருக்கு. 5 HP motor, நீர் மோட்ரு, பைப் லைன் எல்லாமே இருக்குது. கிணறு இந்த வெய்ய டைம்லையும் நல்ல தண்ணி சார். இந்த வருங்க சார் கிணறு பாருங்கள், நல்லா வட்ட கிணறு, நல்லா அகலமான கிணறு சார். தண்ணி பாருங்கள் சார், ரொம்ப மேலேயே இருக்குது. கிணறுலாம் நல்லா சூப்பராக இருக்குது சார். நல்லா படிக்கட்டு எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குது பாருங்கள் சார். மோட்ரு செட்டு எல்லாமே இருக்குது. கிணறு நல்லா தண்ணி சார், நல்லா ஆழமான கிணறு சார். மண் பாருங்கள் சார், நல்லா ரெட் சாயில் மண், நல்லா ரெட் சாயில் மண் தான் சார். நல்லா ஸ்கொயராக இருக்கும் சார். பவுண்ட்ரி நல்லா நல்லா இருக்கும் ஃபீல்டு. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.